ஏசாயா 35:3 சொல்லப்பட்டிருக்கிறது, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
பலப்படுத்தும்.
ஏசாயா 62:1 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நான் அமர மாட்டேன் சொல்லிவிட்டு அதே 62:7 வாசிங்க.
அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள்.
நான் அமர மாட்டேன், நீ என்ன அமர விட்டுறாதேங்கிறார். ஹல்லேலூயா. என்னை அமர விட்டுறாத, நான் தூங்குனது போலதான் இருப்பேன் போட்ல, என்ன தூங்க விடாத. ஹல்லேலூயா. நீ என்ன சும்மா இருக்க விட்டுறாத, நான் அப்படிதான் இருப்பேன். நான் தூங்குனது அவர் தூங்கட்டும், அவரை டிஸ்டர்ப் பண்ணாத, நம்ம பேசிட்டு இருப்போம். தூங்க விட்டுருக்க கூடாது பேதுருவே, நீ என்ன நீங்க நான் அமராம இருப்பேன், ஓகே ஆண்டவர், நீ என்ன அமர விட்டுறாத. சொந்த ஊர்ல அற்புதம் செய்வதற்காக வந்தார். அந்த ஜனங்கள் அவரை அற்புதம் செய்ய விடவில்லை. அவர்களுடைய அவிசுவாசத்து நிமித்தம் அவரால் அங்கே அநேக அற்புதங்கள் செய்ய கூடாமற் போயிட்டு பைபிள் எழுதியிருக்கு. அதனாலதான் தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். உங்க ஜெப ஜீவியத்தை நீங்க பலப்படுத்த பலப்படுத்த கர்த்தர் சொல்லுகிறார், இந்த தீபத்தை அணையாம காக்கிறது மட்டும் இல்ல, எரிந்து பிரகாசிக்க வைப்பேன். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு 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 சீசன் உண்டு பாருங்க. எல்லார் லைஃப்லையும் ஒரே டைம் வராது. ஒவ்வொருத்தங்களும் அந்த சீசன் என்ன சீசன்னா எல்லாத்துலயும் ஒரு தொய்வு, எல்லாத்துலயும் ஒரு தொய்வு. அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தி, என்னை அமர விடாதிருங்கள். நம்முடைய ஜெப வாழ்க்கையில தொய்வு வரும்போது நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் தெரியுமா? அந்த யவீருவின் வீட்டார் வந்து யவீருவின் இடத்துல சொன்னார்களே, போதகரை ஏன் தொந்தரவு படுத்துகிறீர்கள்? அந்த இடத்துல யவீரு மட்டும் ஆண்டவரை பார்த்து திரும்பி, ஆண்டவரே நீங்க இதுவரை வந்ததே பெரிய விஷயம் ஆண்டவரே, பரவாயில்ல ஆண்டவரே, நீங்க போயிட்டு வாங்க ஆண்டவரே அப்படி சொல்லி இருந்தா ஆண்டவர் திரும்பி தான் போயிருக்கணும். ஆனா யவீரு அமைதி ஆயிட்டான். அவர் என்ன சொல்றார் அந்த இடத்துல? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? பயப்படாத. இந்த இடத்துலயும் அவர் பயப்படாதேன்னு தான் சொல்றார். எல்லா இடத்திலையும் கர்த்தர் நம்மோடு அதுதான் சொல்லுகிறார், பயப்படாதே.
ஆமென். நம்முடைய ஜெப ஜீவி ரொம்ப முக்கியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை சீஷர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். என்னை போல் ஒருவர், திருத்துவத்தில் மூன்றாம் நபர், ஒரே தன்மை உடையவர், பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இறங்கி வந்து அவர் மகிமைப்பட்டு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டு பிதா அருளின வாக்குத்தத்தத்தை பிதாவினிடத்திலிருந்து பெற்று நமக்கு தந்தருளி இருக்கிறார். அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். லூக்கா சுவிசேஷம் 24வது அதிகாரம் அதனுடைய 49வது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பதாக சீஷர்களை பார்த்து சொன்னார், என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களோ
வாக்குத்தத்தத்துக்கும் வாக்குத்தத்தம் பண்ணினவருக்கும் நடுவுல இருக்கிறது யார் தெரியுமா? ஜீசஸ். இயேசு இல்லாம ஒண்ணுமே கிடையாது. கைகளை உயர்த்தி சத்தமா thank you Jesus சொல்லுங்க. எல்லாத்துக்கும் thank பண்ணுங்க. அவர் இல்லாம ஒண்ணுமே இல்லை. நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்களும் அடுத்த வார்த்தை தான், உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும்
வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார்.
எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1வது அதிகாரம் 5வது வசனத்திலே ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், ஆகையால் அங்கே சொல்லுகிறார் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்று.
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல்
இங்கே சொல்லுகிறார் எருசலேமை விட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட ஆனாலும் எருசலேமை விட்டு போகாதே.
போகாமல்
போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருக்கிறவங்க எதை விட்டு விலகிடக்கூடாது?
காத்திரு.
எருசலேம். எருசலேம் என்பது மகாராஜாவின் நகரம். அப்பா சமூகத்தை விட்டு விலகிறவே கூடாது. அதனாலதான் கர்த்தர் பேசுகிறார். இது அப்போஸ்தல நடவடிக்கைகள்ல மட்டும் இல்ல, பழைய ஏற்பாட்டிலும் இதுதான் சொல்லப்படுகிறது. தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். எத்தனை பேர் தரித்திருக்கிறோம்? ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற. இன்னைக்கு அநேகர் கேள்விப்பட்டதோட சரி, அநேகர் வாழ்க்கையில நிறைவேறுதல இல்ல. இந்த நிறைவேறுதல் இல்லாம நான் கேள்விப்பட்டது என் வாழ்க்கையில நிறைவேறாம என் ஓட்டம் முடியும்னா நான் தோத்துட்டேன்னு அர்த்தம். எவ்வளவோ கேட்க வைக்கிறார் ஆண்டவர். எருசலேமில் இருங்கள், எருசலேமை விட்டு போகாதிருங்கள். ஏன்? கானானை குறித்து கேள்விப்பட்ட அநேக இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தில் அழிய காரணம் என்ன தெரியுமா? அவங்க அந்த மேக ஸ்தம்பத்துக்கு கீழே இருக்க விரும்பல. அவங்க அதை விட்டு விலக பார்த்தாங்க, விலக போனாங்க. அவர்கள் இருதயங்களில் எகிப்துக்கு திரும்பினார்களாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆலயத்துக்கு வந்து ஆராதிச்சுட்டு மற்ற நாட்களில் ஆண்டவர் பிரசன்னத்தை விட்டு விலகி, பிரசன்னத்தை விட்டு விலகின வாழ்க்கை. சண்டையான உள்ள வரோம், சர்ச்சுக்குள்ள வந்துருவோம். ஆனா 6 நாள் ஆண்டவரோடு தொடர்பே இல்லாம 7வது நாள் வந்து தொடர்பு கொள்ளப்படுத்திக்கொள்ள நம்ம நல்லா முயற்சிக்கிறோம். பல நேரத்துல லைன் கிடைக்கல, அதுக்குள்ள சர்வீஸ் முடியுது. ஆமா, இன்னைக்கு சர்வீஸ் எப்படி இருந்து? ரொம்ப நல்லா இருந்தில்ல, ரொம்ப நல்லா இருந்து. என்ன நல்லா இருந்து தெரியாது. ஆமே, தேவனோடு எப்பொழுதுமே உங்களை தொடர்பு படுத்திக் கொள்ளுங்கள். இந்த அப்போஸ்தலர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? 1வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
அவர்கள் அங்கே வந்தபோது,
அவர்கள் 12ல இருந்து வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் ஒரு ஓய்வு நாள் பிரயாண தூரத்தில் இருக்கிற ஒலிவமலை எண்ணப்பட்ட மலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பி போனார்கள்.
திரும்பி போனார்கள்.
அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள்.
அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள். அதிலே எல்லாரும் இருந்தாங்க, தங்கி இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1:13, 13வது வசனத்துல முதல் லைன் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மேல் வீட்டில் ஏறினார்கள்.
ஏறினார்கள், தங்கி இருந்தார்கள்.
கடைசி வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தங்கி இருந்தார்கள். குளோரி, தங்கி இருந்தார்கள். பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரு. அதாவது இந்த சின்ன அந்த சண்டே ஸ்கூல்ல எல்லாம் சின்ன பிள்ளை கேம்லாம் உண்டு. அதுல கேம் என்னன்னா, ஒரு பக்கெட்ல தண்ணி இருக்கும். அந்த பக்கெட்ல இருந்து அப்படியே கையில அப்படியே எடுத்துட்டு இந்த சைடு ஒரு பாட்டில் இருக்கும். அந்த பாட்டில ஃபில் பண்ணணும். இந்த பக்கெட்ல இருந்து எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அந்த பாட்டில ஃபில் பண்றதுக்கு எப்படி போவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்படி அதை அதை சிந்திடக்கூடாது. அவ்வளோ கேர்ஃபுல்லா அப்படியே கொண்டு போய் அந்த பாட்டில ஃபில் பண்ணுவாங்க.
ஏன்னா ஜெயிக்கணும் லைஃப்ல. ஒரு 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 50 ரூபா டிஃபன் பாக்ஸ் கொடுப்பாங்க, ப்ரைஸ் ஆட்டு. ஒரு பிளாஸ்டிக் டப்பா, ஒரு பிளாஸ்டிக் டப்பாக்காக இந்த பக்கெட்ல இருக்கிற தண்ணியை இன்னொரு எண்டில் இருக்கிற பாட்டில ஃபில் பண்ணா ஜெயிச்சிருவோம். அவ்வளோ கேர்ஃபுல்லா அதுக்காக ஜபம்லாம் பண்ணுவாங்க. சிரிக்காதீங்க, நீங்க பண்ணிட்டு தான் வந்திருக்கிறீங்க. எல்லாம் பண்ணி ஜெயிச்சது அவங்களுக்கு சந்தோஷம் இருக்குல்ல. இது போலதான் தேவ சமூகத்திலிருந்து போகும்போது சும்மா போகக்கூடாது. இங்கே தேவன் ஊட்டின பிரசனத்தை அப்படியே சுமந்து கொண்டு நம்ம வீட்டுல போயிட்டோம்னா, சபையில ஜெபிக்க முடிந்து எனக்கு வீட்லயும் ஜெபிக்க முடியுதுன்னா நீங்க பிரசனத்தை கேரி பண்ணிட்டு போறீங்கன்னு அர்த்தம். சபையில வசனத்தை கேட்க முடியுது, வீட்லயும் கேட்க முடியுதுன்னா நீங்க பிரசனத்தை கேரி பண்ணிட்டு போறீங்கன்னு அர்த்தம். அதன் அர்த்தம் என்ன? நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். எனக்கு இங்கே முடியுது அங்க முடியலன்னா நான் இங்க விட்டுட்டு போறேன். சில பிள்ளைங்க பார்த்தீங்களா, தண்ணியில விளையாடிட்டு இருப்பாங்க, ஆனா கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணிடுவாங்க. முத ஆளா பேரம் கொடுத்துருவாங்க. 5 மணிக்கு கேம்னா 2 மணிக்கு வந்துருந்துருவாங்க. உங்களை சொல்ல கடைசியில் என்ன கேம்னே தெரியாது. அங்கிருந்து தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. கேம் அது இல்ல, அது தூக்கு, கேர்ஃபுல்லா போ. பக்கத்துல எல்லாம் கூப்பிடுவாங்க, சத்தம் போடுவாங்க. அதை கவனிச்சாங்கன்னு இதை விட்டுருவாங்க. கண் அதுலயே தான் இருக்கும். இப்படி தூக்கிட்டு ஹாய் இப்படி போவாங்களா? போக மாட்டாங்க. எவ்வளோ கேர்ஃபுல்லா கேரி பண்ணிட்டு ஏங்க இந்த பிரசனத்தை சுமக்கணும். மோசேயின் முகம் பிரகாசித்தது திடீரென்றல்ல, 40 days இரவும் பகலும் அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறான். அவர்கள் மேல் வீட்டில ஏறினார்கள், அங்கே தங்கினார்கள். தங்கி என்ன செய்தார்கள்? 14வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் மரியாளோடும் அவருடைய சகோதரோடு கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள்.
இயேசுவின் தாயாகிய அவருடைய ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்.
இந்த பிரசனத்துல தங்கி இருக்க நாம் தரித்திருக்க வேண்டியது அவசியம். எதுல தரித்திருக்கணும்? ஜெபத்திலும். விட்டுறவே கூடாது, விட்டுறவே கூடாது. தாவீது சொல்லுகிறார் அல்லவா, ஒன்றை நான் கேட்டேன் அதை ஏன் நாடுவேன்.
விட்டுறவே கூடாது. அதுல தரித்திருக்கணும். அது ஒரு நாள் ஆகலாம், 2 நாள், அது கர்த்தருடைய கணக்கு. ஆனா நம்பிக்கையோடு காத்திருக்கணும். இந்த கூட்டத்துல தான் தோமாவும் இருப்பார். தோமா இடையில இடையில கேட்டிருப்பாரு, என்ன பேதுரு இப்படியே இந்த ரூம்ல 120 பேர், ஏசியும் இல்லை, திடீர்னு ஏசியும் கட்டாகுது, மூச்சு முட்டுது, இப்படியே இருந்தா எப்படி? ஆமென். பேதுரு இரு இரு, ஆமென், உட்காரு. சொல்லிட்டார்ல, சொல்லிட்டு போனார்ல, சொல்லிட்டு தானே போனார், சொல்லாமலா போனாரு, சொல்லிட்டு தானே போனாரு. உட்காரு. அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் வருவார், அவர் வருவார். அவர் எப்படி போனாரோ அப்படியே வருவார். அவர் எப்படி போனாரோ அப்படியே வருவார். இப்பொழுது மேல் வீட்டிலே காத்திருக்கிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை பார்க்கும் போது, பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்த போது அவர்கள் எல்லாரும் ஒரு மனப்பட்டு. நீங்க முந்தின அதிகாரத்துல பாத்தீங்களா, 1:14 வந்து ஒரு மனப்பட்டு. ஆனா இப்பொழுது ஒருமனப்பட்டு வந்துட்டாங்க. தரித்திருக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்கள, ஜெபத்துல வேண்டுதல்ல தரித்திருக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வைங்கள, அதுல உறுதியா இருப்போம். பெற்று கொண்டுதான் போவேன், என் கர்த்தர் வருவா, என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறவர் வருவா. என்ன கான்பிடண்டா ஏறுறாங்க பாருங்க. வா, அவர் வருவார், போலாம். ஆமென். அவர்கள் ஏறின போது 2வது வசனத்துல, அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேச தொடங்கினார்கள். அந்நிய பாஷை பேச தொடங்கினார்கள். தொடங்கினார்கள் தான் பைபிள்ல இருக்கு. எங்கேயுமே பேசி முடித்தார்கள் என்று அல்ல, அது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கர்த்தருடைய வருகை மட்டும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். நல்ல கரங்களை தட்டி ஆமென். இங்கே பாருங்கள், பரிசுத்த ஆவியானவர் எப்படி இறங்குகிறார் என்று 3 அனுபவங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று காற்று, 2 இடிமுழக்கம், 3 அக்கினி. இந்த மூணையும் சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம்.
மறுபடியும் சத்தமா சொல்லுங்க, அக்கினி. ஹல்லேலூயா. அவர் காற்றாய் வருகிறவர். இடி முழக்கம், முழக்கம் போன்ற சத்தம், ஒரு முழக்கம் உண்டானது. இந்த மூன்று அனுபவங்களை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையில, என் வாழ்க்கையில காற்றாய் வருவீராக, உம்முடைய இடி முழக்கம் தொனிக்கப்படுவதாக, அக்கினியாய் வருவீராக. நாம் பாடினோமே, தீ போல இறங்கணமே, அக்னி நாவாய் ஓரல மக்கரே சந்தர கோடும் காற்றாய், ஆமென், ஆத்ம நதியாய். கையை தட்டி பாடுவோம், தீ போல இறங்கணமே, க்ளோரே, ஆத்ம நதியாய். சீனாய் மലമുകളിൽ, சீனாய் மലമുകളിൽ ഒരു തീജ്വാല ഞാൻ കാണുന്നു. ഇസ്രായേലിൻ ദൈവമേ, ആ തീ എന്നിൽ ഇറക്കണമേ. ആമേൻ. ഓരലമ കരമ ശതനമര ഗ്ലോറി റിബമ കലമ ധനര. തീ പോല ഇറങ്ങണമേ, തീ പോല ഇറങ്ങണമേ. ആമേൻ. ഉടര ഹന്തര ബൗരേ. Glory, glory. ആമേൻ.